இயேசு ஒரு ஜெபம் கற்றுக் கொடுக்குறாரு. என்ன ஜெபம் கற்றுக் கொடுக்குறாரு சீடர்களுக்கு? என்ன ஜெபம் கற்றுக் கொடுக்குறாரு சொல்லுங்க? விண்ணுலகில் இருக்கிற, சத்தமா, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே. ஏன் இயேசு சொல்லி கொடுத்துருக்கலாம்ல, விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையே அப்படின்ட்டு. இயேசு என்ன சொல்றாரு? எல்லாரையும் ஒற்றுமையாக சேர்த்து விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே. அப்போ நம்ம எல்லாரும் ஒன்று, ஒரே பிள்ளைகள் அப்படின்னு ஒரு உணர்வு இயேசு அப்பவே நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதில் உள்ள வார்த்தைகள் எல்லாமே எங்கள், நாங்கள் அப்படின்னு தான் வரும். எனது, நான் அப்படிங்கிற வார்த்தை என்ன செய்யாது, வராது. அதனால் ஒற்றுமை, ஒரு சமாதான உணர்வு. நான் எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறேன் கடவுளுக்காக, ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது ஆலயத்தின் பொருட்டு நான் எதெல்லாம் விட்டு கொடுக்குறேன், அதுதான் ரொம்ப முக்கியம். கடவுள் வந்து நீ எவ்வளோ வச்சுட்டு கோயிலுக்கு வர்ற, எவ்வளவு அணிஞ்சிட்டு கோயிலுக்கு வர்ற, என்னெல்லாம் சொத்து இருக்குது, அதெல்லாம் கண்டிப்பாக கடவுள் இதில் பார்க்க போகிறது கிடையாது.